எங்கள் வீட்டுக்காரு நாம் தமிழர் கட்சிக்கு நீ வந்து தான் ஆகணும், நான் போகிறேன், நீயும் வரணும் அப்படின்ட்டு சொன்னது கிடையாது. அவர் வச்சு ஃபோனில் வச்சு ஸ்பீக்கரில் வச்சு தான் கேட்பாரு அண்ணனோட ஸ்பீச் எல்லாமே. அதை கேட்டு கேட்டு நானும் நீ போய் சேர்ந்துக்கிறியப்பா, நானும் சேர்றேன், நானும் அந்த கட்சியில் வந்து இணையிறேன், என்னையும் சேருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் வரேன் எல்லா இடத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானாக விருப்பப்பட்டு தான் பசங்களை எல்லாரும் இட்டுன்னு அண்ணன் எல்லா இது கூட்டத்துக்கும் நான் போவேன். அதனால் ரெண்டு பசங்களும் நம்ம எந்த கட்சிப்பா அப்படின்ட்டு கேட்டாலே நாம் தமிழர் கட்சின்னு ரெண்டு பேருமே கை தூக்கி காட்டுவாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் எண்ணத்துக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர் பேரை தான் சொல்லி கொடுத்தோம். எங்கள் அண்ணன் இவர் தான் சீமான் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லி கொடுத்தோம். அண்ணன் சொல்லிக்கிறார்ல, எனக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாம் ஸ்கூலில் படிச்சுன்னு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அது மாதிரி நல்ல பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு காட்டுறோம். அவங்க அதை பயணிப்பாங்கன்னு ஒன்று நம்பிக்கையில் இருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி.
ஜாதி மதம் எல்லாத்துமே கடந்து அப்பாற்பட்டது தான் நாம் தமிழர் கட்சி.
நான் என்ன நினைக்கிறேன், நம்ம ஆளுகளுக்கு என்ன தெரியுமில, கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்பா, அரசா அரக்காசுனாலும் அரசாங்க வேலையா இருக்கணும்பா, நான் தாரேன். நாம தான் சொல்றோம்ல, ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் இல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியவாதிகள். நீங்க ஒரு தடவை ஒரு, ஒரு அஞ்சு ஆண்டு ஆட்சியை கொடுத்து பாருங்களேன், உலகத்தின் தலை சிறந்த நாடா தமிழ்நாடு வந்துடும்.